Behind the power, அதிகாரத்தின் பின்னணியில் நடக்கும் உண்மைகள்.
அண்மையில் பெரும் பேசுபொருளாக காணப்படுகின்றது செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி விவகாரம். இலங்கையில் கடந்த பல ஆண்டுகளாக இந்த மனித புதைகுழி தொடர்பான பல்வேறு விடயங்கள் இருந்த போதிலும் கூட எந்த மனித புதைகுழிக்குமான இறுதி முடிவுகள் இதுவரை இலங்கையிலே எட்டப்படவில்லை. இது தொடர்பான ஆய்வுகளும் சீராக செய்யப்பட்டு முடிவுகள் வெளிப்படுத்தப்படாத நிலைமை காணப்பட்டு வருகின்றமை ஒரு கண்கூடு. குறிப்பாக மன்னார் திருக்கேதீச்சரம் பிரதேசத்திலே காணப்பட்ட மனித புதைகுழி, அதன் பின்னர் மன்னார் சதோசா மனித புதைகுழி, முல்லைத்தீவிலே அண்மையில் இடம்பெற்ற கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி, இந்த விடயங்களோடு தற்போது செம்மணி புதைகுழியும் இணைந்திருக்கின்றது. செம்மணி புதைகுழியை பொறுத்த வரைக்கும் இது முதல் முறை அல்ல. ஏற்கனவே அங்கு மனித எச்சங்கள் மீட்கப்பட்டிருந்தது. குறிப்பாக சுண்டிக்குழி மாணவியான கிருஷாந்தி புதைக்கப்பட்டது. அவருடைய உறவினர்களுடைய சடலங்கள் மீட்கப்பட்ட இந்த பிரதேசங்களை அண்டியதாகத்தான் இந்த செம்மணி புதைகுழியும் தற்போது விஸ்வரூபம் எடுத்திருக்கின்றது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் தமிழர் பிரதேசத்திலே இடம்பெறுகின்ற எந்த விதமான ஒரு நியாயப்பாடான அவர்களுடைய கோரிக்கைக்கு செவிசாய்க்கின்ற விதமான எந்த விதமான நிகழ்வுகளும் இவ்வாறான அனர்த்தங்களுக்கு கிடைக்கப்பெற்றதாக இல்லை. குறிப்பாக மன்னார் திருக்கேதீச்சரம் பிரதேசத்திலே கண்டெடுக்கப்பட்ட அந்த மனித புதைகுழி தொடர்பாகவோ அல்லது மன்னார் சதோச மனித புதைகுழி தொடர்பாகவோ இதனுடைய முடிவுக்கான எந்த விதமான அறிக்கைகளும் வெளிவராததுக்கு காரணம் அரசு இது தொடர்பில் அசம்பந்தமாக இருந்தமையும் அதற்கான மேலதிக ஆய்வுகளையும் நிதி ஒதுக்கீடுகளையும் மேற்கொள்ளாமையும் இவ்வாறான ஒரு பின்னணியில்தான் இந்த அதிகார வர்க்கம் தமிழ் மக்களுடைய பிரதேசங்களிலே காணப்படுகின்ற இந்த மனித புதைகுழி தொடர்பான ஆய்வுகளை மேற்கொள்ள பின்னடிக்கின்றது. இதன் காரணமாக இது ஒரு முழுமை பெறாத தொக்கி நிற்கின்ற ஒரு விடயமாக காணப்படுகிறது. இவ்வாறான சூழலில்தான் கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியில் பல்வேறான மனித எச்சங்கள் மீட்கப்பட்டிருந்த போதிலும் கூட இவையும் இதுவரைக்கும் எந்த விதமான முடிவுகளும் இன்றி ஒரு கைவிடப்பட்டதான ஒரு காண்பிப்போடு அது இருக்கின்றது.
ஆனால் இந்த மனித புதைகுழிகளோடு நாங்கள் செம்மணி புதைகுழியை பார்க்கின்ற போது ஏற்கனவே இருந்த நான் கூறியதான மன்னார் பிரதேசம் மற்றும் கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழிகளை பொறுத்தவரையிலும் அங்கு மனித இந்த எலும்புக்கூடுகளோடு சம்பந்தப்பட்டதான ஆடைகள் அல்லது ஏனைய எச்சங்கள், அதாவது ஏனைய பொருட்கள் மீட்கப்பட்டிருந்தது. ஆனால் செம்மணி மனித புதைகுழியை பொறுத்த வரைக்கும் ஆடைகளோ அல்லது எந்த விதமான ஏனைய பொருட்களும் இதுவரை மீட்கப்பட்டிருக்கவில்லை. ஆகவே இந்த மனித படுகொலைக்கு போது இவர்கள் நிர்வாணமாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்கின்ற ஒரு ஐயப்பாடு காணப்படுகின்றது. அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கின்றதான ஒரு சான்றுகளும் கிடைத்திருப்பதாகவும் அங்கே வந்திருக்கின்ற செய்திகளின் அடிப்படையில் தெரிய வருகின்றது. இதற்கு அப்பால் சிறு குழந்தைகள் கொலை செய்யப்பட்டதற்கான 2 மனித எலும்புக்கூடுகள் சிறுவர்களுடையது மீட்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இங்கே என்ன நடந்திருக்கிறது என்பதான ஒரு ஆய்வு நிச்சயமாக அரச தரப்பினால் கைவிடப்படாமல் இது தொடர்பான ஒரு முடிவு எட்டப்பட வேண்டிய தேவை இருக்கின்றது. 95ஆம் ஆண்டு 1995ஆம் ஆண்டு இராணுவத்தினர் யாழ் பிரதேசத்தை கைப்பற்றியதன் பின்னரான காலப்பகுதியில் பல பொதுமக்கள் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்பது வெளிப்படை. ஏனெனில் அந்த தங்களுடைய காணிகளை பார்வையிடச் சென்றவர்கள், தங்களுடைய வீடுகள் இது தொடர்பான பார்வையிடச் சென்ற பலரும் சுடப்பட்டு அல்லது பல்வேறான விடயங்களிலே அவர்கள் கொலை செய்யப்பட்டிருப்பதாக அவர்களுடைய உறவினர்கள் அன்றைய காலத்திலிருந்தே தெரிவித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பலர் காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் கிருஷாந்தியினுடைய கொலை வழக்கோடு சம்பந்தப்பட்டதான இராணுவ சிப்பாய் இந்த மனித புதைகுழிகள் தொடர்பான ஒரு வெளிப்படுத்தலை மேற்கொண்டதன் பிரகாரம் இந்த மனித புதைகுழிகள் இருப்பது அடையாளம் காணப்பட்டிருந்தது. எனினும் தற்போது செம்மணி மயானத்தின் புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்ட போது மனித எச்சங்கள் இருப்பதாக, அதுவும் மிகவும் ஆழமாக அல்ல, 1.5 அடி ஆழத்திலே இந்த மனித எச்சங்கள் மீட்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆகவே இது ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட கொலையின் பின்னராக இவர்கள் கொண்டு வந்து சடலங்களாக போடப்பட்டிருக்கிறார்களா என்கின்ற ஒரு அச்ச நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. மே மாதம் 15ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட இந்த மனித புதைகுழி அகழ்வு பணி கடந்த சனிக்கிழமை வரை மேற்கொள்ளப்பட்டு 19 மனித எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருக்கின்றன. தமிழர் பிரதேசத்திலே இவ்வாறான மனித புதைகுழிகள் தோண்டப்படுகின்ற போது
காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களது
போராட்டங்கள் ஒரு உத்வேகம் பெறுகின்றது.
3000 நாட்களுக்கு மேலாக இந்த
காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள்
போராட்டங்களை நடத்தி வருகின்றார்கள். தங்களுடைய உறவினர்கள் எங்கே என்கின்ற ஒரு கோஷத்தோடு அவர்கள் நீதி வேணும் என்கின்ற கோஷத்தோடு அவர்களுடைய போராட்டம் தொடர்கதையாக இருக்கின்ற நிலையில் தான் ஆங்காங்கே மனித எலும்புக்கூடுகள் புதைகுழிகளாக இருந்து மீட்கப்படுகின்ற ஒரு நிலைமை காணப்படுகிறது. ஆகவே காலத்திற்கு காலம் இலங்கைக்கு வருகின்ற அரசாங்கங்கள் ஒரு முனைப்பு காட்டுவதற்கு பின் நிற்கின்றமைதான் இவ்வாறான மனித புதைகுழிகள் பாதியிலேயே இடைவிடுவதற்கான காரணங்களாக இருக்கின்றது. ஆகவே தமிழ் மக்கள் மீது கரிசனை கொண்டு இந்த அரசாங்கங்கள் செயற்பட வேண்டுமாக இருந்தால் இது இந்த மனித வட புலத்திலே காணப்பட்ட மனித புதைகுழிகள் தொடர்பான ஒரு முழுமையான ஆய்வினை மேற்கொள்ள வேண்டும். இது தொடர்பான தொடர்ந்தும் இது தொடர்பான செயற்பாட்டை முன்னெடுப்பதற்கான நிதி வளத்தை ஒதுக்க வேண்டும். ஆனால் இதுவரைக்கும் அவ்வாறான ஒரு நிலைமை காணப்படாத நிலையில் தான் செம்மணி புதைகுழி தொடர்பாக முழுமையான செயற்பாட்டை நாங்கள் முன்னெடுப்போம் என்று தற்போதைய அரசாங்கம் தெரிவித்திருக்கின்றது. அரசாங்கத்தினுடைய நீதி அமைச்சராக இருக்கின்ற ஹர்ஷ நாணயக்கார அவர்கள் தாம் கரிசனை கொண்டிருப்பதாகவும் இது தொடர்பான முழுமையான செயற்பாட்டை முன்னெடுக்க ஆர்வம் கொண்டிருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றார். இது ஒரு வரவேற்கத்தக்க விடயமாக இருந்தாலும் கூட இது ஒரு அரசியல் பேச்சாக மாத்திரம் இருந்துவிடக்கூடாது. இந்த சூழலில் தான் எதிர்வருகின்ற 23ஆம் திகதி ஐ.நா மனித உரிமைகள் ஆணையாளர் வால்டன் டர்க் அவர்கள் இலங்கைக்கு வருகை தர இருக்கின்றார். கடந்த காலங்களிலும் ஐநாவினுடைய மனித உரிமை ஆணையாளர்கள் பலர் வந்திருக்கின்றார்கள். அரசாங்கம் சொல்லுகின்ற கருத்துக்களோடு அவர்கள் மீள திரும்பி செல்லுகின்ற நிலைமை காணப்பட்டிருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை பேரவையிலே மார்ச் மற்றும் செப்டம்பர் மாதங்களுக்கு இடையிலான நடைபெறுகின்ற இந்த கூட்டத்தொடர்களின் போது பல்வேறான பிரேரணைகள் முன்வைக்கப்படுகின்றன. அவை அரசாங்கத்தினால் நிராகரிக்கப்படுகின்றன. இவ்வாறான ஒரு தொடர்கதை இருந்து வந்திருக்கின்றது. பாரிய அழுத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டதாக தெரியவில்லை. ஆனால் இம்முறை ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை ஆணையாளர் வருகின்ற காலப்பகுதியை அண்டியதாக செம்மணி புதைகுழி விவகாரம் வெளிவந்திருக்கின்றது. ஆகவே இலங்கைக்கு வருகின்ற மனித உரிமை ஆணையாளர் நாயகம் குறிப்பாக இந்த செம்மணி புதைகுழியை சென்று பார்வையிட வேண்டிய தேவை இருக்கின்றது. வெறுமனே யாழ்ப்பாணம் சென்று சிவில் பிரதிநிதிகளையும் அரசியல்வாதிகளையும் சந்திப்பதோடு மாத்திரம் நின்று விடாமல் தமிழர் பகுதியிலே காணப்படுகின்ற இவ்வாறான மனித புதைகுழிகளுக்கான நேரடி விஜயங்களையும் மேற்கொள்ள வேண்டும். அப்போதுதான் இதன் உண்மைத்தன்மைகளை அவர்களும் அறிந்து கொள்வதற்கு வாய்ப்பாக இருக்கும். யாழ்ப்பாணம் மற்றும் முல்லைத்தீவிற்கு செல்ல இருக்கின்ற மனித உரிமை ஆணையாளர் நாயகம் அவர்கள் கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியையும் யாழ் மனித செம்மணி புதைகுழியையும் சென்று பார்வையிடுகின்ற போது அதனுடைய உள்ளார்ந்தமும் அதனுடைய மறைமுக செயற்பாடுகளும் வெளிப்படுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. குறிப்பாக காணாமல் ஆக்கப்பட்டோருடைய உறவினர்கள் மனித உரிமை ஆணையாளர் நாயகத்தை சந்திப்பதற்கான ஒரு கோரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். அதற்கான சந்தர்ப்பங்கள் ஏற்படுத்தி கொடுக்கப்பட வேண்டும். ஆனால் இந்த அரசும் கடந்த கால அரசுகளைப் போல் செயற்படுமா, அல்லது இந்த வாய்ப்புகளை அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பதோடு இந்த விடயங்கள் தொடர்பிலும் கரிசனை செலுத்துமா என்பதில் அவதானம் செலுத்திக் கொண்டிருக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆனால் தமிழ் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உள்ளூராட்சி மன்றங்களிலே ஆட்சி அமைப்பது தொடர்பாக தான் அவர்கள் கரிசனையை அதிகளவில் செலுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். வடக்கிலே உள்ளூராட்சி மன்றங்களிலே ஆட்சி அமைப்பதுதான் தற்போதைய முக்கியமான பணியாக அவர்கள் கருதி கொண்டிருக்கின்றார்கள். ஜாரோடு ஜார் கூட்டிச் சேர்வது, எவர்களை வெட்டி ஆடி இந்த உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைத்து தாங்கள் ஒரு அதிகாரத்தை செலுத்துவது என்பது தொடர்பில் தான் பூரணமான கரிசனையை காட்டியிருக்கின்றார்கள். வெறுமனே ஒரு சில அரசியல்வாதிகள் அறிக்கை போரை மட்டும் நடத்தி இருக்கின்றார்கள். வடக்கிலே மிக முக்கியமான ஒரு பிரச்சனை சென்று கொண்டிருக்கின்றது. மிக முக்கியமான ஒரு மனித புதைகுழி அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையிலே நீங்கள் சென்று, அதுவும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் நாயகம் வர இருக்கின்ற நிலையிலே நீங்கள் வெளிநாட்டு பிரதிநிதிகளின் தூதுவர்களோடும் இது தொடர்பான கரிசனையை கொண்டு சென்று செயற்படுத்தி இருக்க வேண்டாமா? வெறுமனே நீங்கள் உள்ளூராட்சி மன்றத்திலே ஆட்சி அமைப்பதுதான் முக்கியமான ஒரு பணியாக நீங்கள் ஈடுபட்டுக் கொண்டிருப்பது இந்த
காணாமல் ஆக்கப்பட்டோர் உறவினர்களுக்கு
சரியான செயற்பாடா என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அது மாத்திரமல்ல, அரசியல் தீர்வு என்கின்ற விடயங்களை முன்னிறுத்திய உங்களுடைய பிரச்சார பணிகளில் முக்கிய இடத்தை வகித்த இந்த மனித புதைகுழிகள் தொடர்பாகவும் காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பான விடயங்களிலும் நீங்கள் கரிசனை கொள்பவராக இருந்திருந்தால் கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக இடம்பெறுகின்ற இந்த மனித புதைகுழி தொடர்பான விவகாரத்திலே நீங்கள் எந்த அளவுக்கு கரிசனை கொண்டிருக்கின்றீர்கள் என்பது கடந்த கால செய்திகளில் உங்களை பற்றிய முழுமையான வெளிப்படுத்தல்கள் தெரிய வந்திருக்கின்றது. ஆகவே உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பது மாத்திரமல்ல, வடக்கிலே காணப்படுகின்ற மனித புதைகுழிகள் தொடர்பான உங்களுடைய கரிசனைகளை காட்டுங்கள். காலத்தின் தேவை அறிந்து நடந்து கொள்ள வேண்டிய தேவை உங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே வெறுமனே செப்டம்பர் மாதம் இங்கிருந்து மனித உரிமை பேரவையினுடைய கூட்டத்தொடருக்கு பெட்டி கட்டி கொண்டு செல்வது மாத்திரம் உங்களுடைய பணி அல்ல. அங்கு சென்று நீங்கள் பக்க அறைகளில் கூட்டங்களை நடத்துவதால் மாத்திரம் எதையும் சாதித்து விட முடியாது. இங்கே நடக்கின்ற விடயங்களை, இங்கே வருகின்ற மனித உரிமை ஆணையாளர் நாயகத்துக்கு கொண்டு செல்வதற்கான பணிகளை தற்போதை முன்னெடுப்பதற்கு தயாராகுங்கள். அதன் ஊடாகத்தான் உங்களுடைய எதிர்கால அரசியலும் தமிழ் மக்களினுடைய ஒரு விமோசனத்துக்கான பணியும் மேற்கொள்ள முடியும். வெறுமனே மனித புதைகுழிகள் இருப்பதாக பத்திரிகைகளில் செய்தி வந்து கொண்டிருப்பதால் மாத்திரம் இது உலகுக்கு எடுத்துச் செல்லப்பட வேண்டிய விடயம் அல்ல. ஆகவே நீங்கள் கரிசனை கொள்ளுங்கள். இந்த விடயங்களில் நீங்கள் எடுத்துச் செல்லுகின்ற போதுதான் உங்கள் பின்னால் மக்களும் அணிதிரண்டு வருவதற்கு வாய்ப்பாக இருக்கும். வெறுமனே காணாமலாக்கப்பட்டோர் மாத்திரம்தான் இது தொடர்பாக கரிசனை கொண்டிருக்கின்றார்கள். அவர்களோடு ஒரு சில உள்ளூராட்சி மன்ற பிரதிநிதிகளும் இணைந்திருப்பதை கடந்த காலங்களில் நாங்கள் கண்டிருக்கின்றோம். ஆகவே எதிர்வரும் காலத்திலேனும் இவ்வாறான மனித புதைகுழிகள் தொடர்பில் முழுமையான ஒரு விசாரணை நடத்துவதற்கு, முழுமையாக இது தொடர்பில் ஆய்வுகளை மேற்கொள்வதற்கு அரசாங்கத்துக்கு அழுத்தங்களை வழங்குவதனூடாக மாத்திரமே இது தொடர்பான ஒரு முழுமையான அறிக்கை வெளிவரும் என்பதை தெரிவித்து உங்களிடமிருந்து விடைபெறுவது நவரத்தினம் கபிலநாத்.
Behind the Power, அதிகாரத்தின் பின்னணியில் நடக்கும் உண்மைகள்.